இந்த கடல் கன்னிக்கு கடலுக்குள்ள இருந்து $1 பில்லியன் மதிப்புள்ள ஒரு பிரேஸ்லெட் கிடைக்குது. அந்த பிரேஸ்லெட் எடுத்து அவ போட்டு பார்க்கறா. உடனே அந்த கடலுக்குள்ள சுனாமி வந்து அவளை வெளியில தூக்கி போட்டுருது. அந்த கடல் கன்னி மயக்கத்துல இருந்து கண் முழிச்சு அவளோட மீன் வாலை பார்க்கறா. அப்ப அவளோட மீன் வாலுக்கு பதிலா மனுஷனுடைய கால்கள் இருக்கு. இதை பார்த்து அந்த கடல் கன்னியை பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. அதனால இவ பயந்து போய் கடலுக்குள்ள மறுபடியும் குதிச்சிடுறா. உடனே அவ கடல் கன்னியா மாறிடுறா. இப்படி அந்த கடல் கன்னியை ஸ்விம் பண்ணிட்டு ஜாலியா இருந்துட்டு இருக்கா. அப்போ ஒரு பையன் அங்க வாரான். அதை பார்த்துட்டு அந்த கடல் கன்னி பயந்து தண்ணிக்குள்ளேயே போயிடுறா. அதுக்கப்புறமா மறுநாள் அந்த பொண்ணு அந்த பையனோட வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம போய் ஏதாவது ட்ரெஸ் இருந்தா போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. அதுக்குள்ளே அந்த பையன் அவளை கண்டுபிடிச்சு அவ ஒரு திருடின்னு நினைச்சுக்கிறான். அதனால அவன் அவளை பிடிக்கிறான்னு வாரான். அதனால அந்த பொண்ணு அந்த பையன் ஒரு மிதி மிதிக்கிறா. உடனே அந்த பையன் தூரமா பறந்து போய் விழுந்துடுறான். இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி தப்பிக்கலான்னு பாக்குறா. அப்போ அங்க ஒரு விண்டோ இருந்தனால அதுல மோதி இந்த பையன் கிட்ட மாட்டிக்கிறா. அந்த பையனை அந்த கடல் கன்னியை கட்டி போட்டுட்டு எவிடன்ஸுக்காக அவளை போட்டோ எடுத்து வச்சுக்கிறான். அப்போ அந்த பையன் அவ கையில போட்டிருக்கிற பிரேஸ்லெட்டை பார்த்துட்டு அதை திருடனேன்னு சொல்லி அவளுக்கு ஆசையெல்லாம் காட்டி அவளை ஷாப்பிங் மாலுக்கு கூட்டிட்டு போறான். இப்படி அந்த பையன் அவளுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் நிறைய வாங்கி கொடுக்குறான். கடைசியில் அந்த பையன் அந்த பிரேஸ்லெட்டை திருடிடுறான்.